திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவில் திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இறைவனோட திருவடியையே பற்றி நிற்கிற மாணிக்க வாசகரோட நிலையை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மாணிக்க வாசகரோட கண்ணும் மனசும் திருவடியையே பற்றி நிற்கிறதுனால அவரோட எலும்பெல்லாம் உருகுனா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருந்துச்சாம். உள்ளத்தோட ஆழத்திலிருந்து இது நடக்கிறதுனால கண்கள்ல நீர் கொட்டுதான். தழைவா தழைவா அப்படின்னு வாய் விட்டு அலறாராம். உணர்வு பெருகியதுனால தொடர்ந்து அவரால் பேச முடியாம நாக்கெல்லாம் கொளறுதான், மயிர் கூச்செறியுதான். இது மட்டும் இல்லாம ஒரே நேரத்துல ரெண்டு நிகழ்ச்சி நடக்குதாம். அள்ளி மலர் குவிஞ்சு இருக்கிற மாதிரி அவரோட கைகள் குவிந்து இருக்காம். அதாவது கை கூப்பி நிற்கிறாராம். தாமரை மலர் விரிகிற மாதிரி அவரோட இதயம் விரிஞ்சு நிற்குதாம். அதாவது சூரியனை பார்த்ததும் அள்ளி மலர் குவிஞ்சிடுமா, தாமரை மலர் விரிஞ்சிடுமா. அதே மாதிரி குருநாதரை பார்த்ததும் மாணிக்க வாசகரோட கைகள் கூப்பி வணங்கி நிற்கிறாராம். இதயம் தாமரை மலர் மாதிரி விரிஞ்சிருக்காம். எவ்வளோ அழகா உவமை சொல்லியிருக்காரு பாருங்க. மாணிக்க வாசகர் ஒரு அமைச்சர். அவர் ரெண்டு பேரை தான் கை கூப்பி வணங்கி இருந்திருப்பாரு. ஒன்று சிவபெருமான், ரெண்டாவது அரசன். அவர் ஒரு அமைச்சர் அப்படிங்கிறதுனால வேறு யாரையும் பெருசாக வணங்கியிருக்கணும் அப்படின்ற தேவையும் இருந்திருக்காது. ஆனால் இன்னைக்கு இந்த நிலைமை மாறி குருநாதரை கை கூப்பி வணங்கி நிற்கிறாரு. விரிஞ்ச கைகள் குவியுது, குவிந்திருந்த இதய கமலம் விரியுது. ஏன்னா அவரோட உள்ளத்தோட ஆழத்துல இறைவன் மேல கொண்ட அன்பு ஆறு மாறி கரை புரண்டு ஓடத் தொடங்குனதுனால இதெல்லாம் நடக்குது. இதயம் மலர்ந்தது அப்படிங்கிறது அவருக்கு உள்ள நடந்த ஒரு நிகழ்வு. ஆனா கைகூப்பி வணங்குறது, கண்கள்ல நீர் பெருகிறது, இதெல்லாம் புறத்தே நடக்கிற, அதாவது வெளியில தெரிகிற மாதிரி நடக்கிற ஒரு நிகழ்வு. அது மட்டும் இல்லாம அவரோட நா கொளர்னதுனால சில சொற்கள் மட்டும் வெளியில வருது.
உணர்வோட உச்ச நிலையில இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்குது. ஆனா கோபமோ மகிழ்ச்சியோ துக்கமோ எந்த ஒரு உணர்வும் உச்ச நிலையிலேயே ரொம்ப நேரம் நீடிக்காது. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப கோபம் வரும்போது கொஞ்ச நேரத்துக்கு அந்த நிலையில இருப்போம், அப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஆனா மாணிக்க வாசகரை பொறுத்தவரை உள்ளத்துல அன்பென்னும் ஆறு கரை புரண்டதும் அவரோட இதயம் மலருது, கண்ணீர் துளி அரும்புது, நாக்கு கொளறுது, எதையும் கோர்வையா பேச முடியாம தடுமாறி தடுமாறி பேசுறாரு. இப்படி அவருக்கு உள்ளேயும் வெளியேயும் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு அற்புதம் ஒண்ணு நடக்குது. அது என்ன அப்படின்னா, நன்புலன் ஒன்றி நாத என்று அரற்றி. அதாவது ஐம்புலன்களை யாரும் நல்ல புலன்கள் நல்லவை அப்படின்னு எப்பயுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது சொல்ற பேச்சு கேட்கவே கேட்காது. இந்த ஐம்புலன்களும் செய்யாத அப்படின்னா செய்யும், பார்க்காத அப்படின்னா பார்க்கும். இந்த மாதிரி நம்மளோட கட்டுக்குள்ளே அடங்காது. மாணிக்க வாசகரே சிவபுராணத்துல சொல்லியிருப்பார், புலன் ஐந்தும் வஞ்சனை செய்ய, புலனைந்தும் வஞ்சனையை செய்ய அப்படின்னு பாடியிருப்பார். அப்படி இருக்கும்போது திடீர்னு ஏன் நன்புலன் ஒன்றி அப்படின்னு சொல்றாரு? எதுக்கு இந்த புலன்களுக்கு நல்ல சான்றிதழ் கொடுக்கிறாரு? ஏன்னா இதுவரை அவரோட கட்டுப்பாட்டுக்கு அடங்காத புலன்கள் எப்போ குருநாதரை பார்த்துச்சோ உடனே அதுவாவே அடங்கி ஒடுங்கிடுச்சாம். கண்ணு அவரையே பார்க்குது, காது அவர் சொல்றதையே கேட்குது, நாக்கு தலைவா தலைவான்னு கத்துது, கைகள் ரெண்டும் கூப்பியே கிடக்குது. இப்படி என்னோட புலன்கள் எல்லாம் என்னோட உத்தரவு இல்லாமலே இறைப்பணியில ஈடுபடுறதுனால இந்த புலன்களை நன்புலன் அப்படின்னு சொல்றாரு. இப்படி உணர்ச்சியிலிருந்து வெளியில வந்து ஐம்புலன்களையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுக்கு பிறகு இதுக்கெல்லாம் காரணமான குருநாதரை பார்க்கிறாரு. குருநாதர் செஞ்ச அருளை எல்லாம் நினைச்சு பார்க்கிறாரு. இவராலத்தான இந்த புலன்கள் எல்லாம் அடங்கி ஒடங்கி கிடக்குது, இவராலத்தானே இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு அவர் மேல எல்லையில்லாத ஒரு நன்றி உணர்ச்சி பெருகுது. உடனே குருநாதரை புகழ்ந்து பாடத் தொடங்குறாரு. சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் அப்படின்னு பாடுறாரு. அது என்ன சாயா அன்பு? அன்பை ரெண்டு வகையா பிரிக்கலாம். உயிர்கள் மீது செலுத்தும் அன்பு, இறைவன் மீது செலுத்தும் அன்பு. இத பசு புண்ணியம் அப்படின்னும் பதி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. உயிர்கள் மீது கொண்டு செலுத்துவது பசு புண்ணியம், இறைவன் மீது நம்ம அன்பு செலுத்துறது பதி புண்ணியம், இல்லாட்டி சிவ புண்ணியம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
பசு புண்ணியங்களை செய்கிறவங்க அதோட பலனை அனுபவிக்க அனுபவிக்க அந்த புண்ணியம் குறைஞ்சு குறைஞ்சு ஒரு நாள் அது இல்லாமலே போயிடும். ஆனா இறைவன் மீது தொடரும் அன்பு மேல மேல வளர்ந்துக்கிட்டே போகும். ஏன்னா பதி புண்ணியங்களை செய்கிறவங்களுக்கு இறைவன் அந்த புண்ணிய பலனை பதி புண்ணியமாவே அனுபவிக்க தருவார். அதாவது போன பிறவியில செஞ்ச இறைப்பணிய இந்த பிறவியிலும் அவர் தொடர்ற மாதிரி செய்வார். அப்போ எப்படி குறையும்? போன பிறவியில திருவாசகம் ஒருத்தன் படிச்சான் அப்படின்னா அதோட புண்ணிய பலனா இந்த பிறவிலையும் அதையே செய்ய தொடங்குறான். இப்படி பதி புண்ணியம் வளர்ந்துக்கிட்டே தான் போகும். இதைத்தான் சாயா அன்பு அப்படின்னு சொல்றாரு. இப்படி குருநாதர் கிட்ட செலுத்தப்பட்ட அன்பு மேலும் மேலும் வளருதே தவிர சாயிற மாதிரி அறிகுறியே இல்லையா. இப்படி அடியார்களுக்கெல்லாம் தாய் மாறி சாயாத அன்பை படிப்படியா வளர்த்துக்கிட்டே போற பெருமானுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் மாணிக்க வாசகர் என்பு நைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பு என்னும் ஆறு கரையது புரள நன்புலன் ஒன்றி நாத என்று அரற்றி உரை தடுமாறி ரோமம் சிலிர்ப்ப கரமலர் முட்டித்து இருதயம் மலர கண்களி கூற நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.